ஒரே நொடி உங்களோட அத்தனை பிரச்சனையும் தீர்க்கும் ஒரு தெய்வம் எதுவென்று தெரியுமா? தெரியுமா? அந்த தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை ஒவ்வொரு மாதமும் பிறக்கக்கூடிய நாள்ல குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை தான் இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேன். வரும் சனிக்கிழமை ஐப்பசி ஒன்று திரையோதசி மகா பிரதோஷத்தோட வருது. அன்றைய தினத்துல காலையில குலதெய்வத்தை அளிக்கக்கூடிய கும்ப சூட்சும பரிகார வழிபாட்டை பதிவு செய்யற. முழுமையா பாருங்க, குலதெய்வத்தை அழையுங்க. உங்கள் குலம் தலையும் குலம் வெல்லும். குலமே தெய்வம், குலமே சரணம். என் குலதெய்வமான கொட்டக்கார புச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், வாழ்க. ஐப்பசி ஒன்று வரும் சனிக்கிழமை வருதுங்க. இந்த நாளோட சிறப்பு என்ன? ஐப்பசி சிவனுக்கு அன்னபிஷேகங்கள் செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் குபேரலட்சுமி பூஜையை வீட்டில் செய்வது குடும்பத்துக்கு செல்வ செழிப்பை அபரிதமாக ஏற்படுத்தி தரும். கங்காஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை யார் ஒருவர் ஐப்பசி மாதத்தில் செய்துவிட்டானோ அவன் வாழ்வு வளம் பெற்று கொண்டே இருக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான மாதம் தொடங்குற நாள் சனிமகா பிரதோஷத்தோட தொடங்குது, தன்வந்திரி ஜெயந்தியோட தொடங்குது. சோ உங்க குடும்பம் விலக சித்தர்கள் சொன்ன ஒரு சூட்சமம், அதாவது கொங்கண சித்தர் சொன்ன ஒரு சூட்சம பரிகார வழிபாடு தான். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் முதல் நாளே குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிடுங்கய்யா, அதை வழிபாடு செய்யுங்கய்யா, அதை பிடிச்சிங்கன்னா தான் எல்லா தெய்வமே உங்களை நோக்கி வருமையான்னு சொல்லியிருக்கிறாரு. அவரோட தெய்வ திருவடிகளையும் தொட்டு ஒரு பதிவு பதிவு செய்யற, பயன்படுத்திக்கங்க. வரும் சனிக்கிழமை ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். உங்க வீட்டு வாசல்ல நல்லா கோலம் போட்டு மஞ்சள்ல ஒரு பிள்ளையார பிடிச்சி வீட்டு வாசல்ல வச்சு அருகம்புள்ள குத்தி விடுங்க. வீட்டோட நிலவை அன்னைக்கு நல்லா மஞ்சள் பூசி பெரிய குங்குமம் வச்சு மா இலை கட்டி விடுங்கள். நேரா உங்களோட பூஜை அறையில ஒரு வெ வெத்தலையில ஒரு ஏழு ரூபாய் காசை குலதெய்வத்திற்கு எடுத்து வச்சுட்டு அங்கேயும் பிள்ளையார குலதெய்வமும் பிள்ளையாரும் மஞ்சளால பிடிச்சு வச்சுட்டு ஒரு பச்சரிசியை பரப்பி அது மேல ஒரு கும்பம் வச்சு அதுல தண்ணீர், பன்னீர், ஏலக்காய், எலுமிச்சம்பழம், உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எலுமிச்சம்பழம், அதற்கப்புறம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வேப்பிலை, துளசி இலை, மாயிலை, வெற்றிலை, இதையெல்லாம் போட்டு ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பும் போட்டு அந்த கும்பத்துக்கு மேல இருக்கக்கூடிய தேங்காயை நல்லா மஞ்சள் தடவி பெரிய குங்குமம் வச்சு அதற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து முதல்ல ஊதுபத்தியை பத்துங்க, அதற்கப்புறம் குத்து விளக்கை ஏற்றுங்க. அதற்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களோட குலதெய்வத்தின் வசிய மந்திரம் ஓம் குலதெய்வத்தோட பேரு நம நூத்தி எட்டு முறை கூப்பிடுங்க, சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்படி உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கேன் அந்த மாதிரி உங்க குலதெய்வமே அந்த கும்பத்துல வந்து ஆவாகனம் ஆயிருவாங்க. அந்த குலதெய்வத்திட்ட பேசுங்க. சாமி, என் குலதெய்வம் குட்டக்கார பச்சி காமாட்சியம்மன், குட்டக்கார பச்சி காமாட்சியம்மனே ஓடுறேன். நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு நல்லது செஞ்சுக்கிட்டும் இருக்கேன். அற்புதங்கள் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. என்னை வாழ வைக்கக்கூடிய உங்களுக்கு நன்றி. நான் இன்னும் சிறப்பாக வாழணும், இன்னும் செல்வ செழிப்போட வாழணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்குமே என்னோட நற்பயிற்சிகள் போய் சேரணும். அவர்கள் வாழ்வில் எல்லா செல்வமும் பெருகணும். சாமி காப்பாத்தையா, நான் செஞ்ச தப்பையெல்லாம் மன்னிச்சிரையா, என்னை சரியா வழி நடத்தையா, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை என் குலதெய்வமே, என்னை நீயே காப்பாத்து, ஏத்தி விடையா, தூக்கி விடையா, எனக்கு எல்லா வளத்தையும் தாரையா அப்படின்னு என்னென்ன பேசணுமோ பேசுங்க, சண்டை போடுங்க, திட்டுங்க, கோ வேண்டிக்குங்க. பண்ணதுக்கப்புறம் நீங்க ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற மந்திரத்தை நீங்க ஐம்பத்தோரு முறை சொல்லி தேங்காயை உடைச்சு வையுங்க. அதற்கப்புறம் வாழைப்பழத்தை ஒன்று ஓப்பன் பண்ணி வையுங்க. அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு சரிபாதியை வெட்டி பாதியில மஞ்சள் பாதியில குங்குமம் பண்ணி அதை ரெண்டையும் கொண்டு போய் உங்க வீட்டு வாசல்ல வையுங்க. அதற்கப்புறம் கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சிட்டு குட்டக்கார பச்சி காமாட்சியம்மனே வா வா, குட்டக்கார பச்சி காமாட்சியம்மனே வா வா அப்படின்னு மூணு முறை உங்களோட குலதெய்வத்தை வா வா, இங்கு நிறைந்திரு நிலைத்திரு, இந்த மாதம் முழுவதும் என்னை ஆசீர்வதி அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதற்கப்புறம் நீங்க அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. மேல இருக்கக்கூடிய தேங்காயை ஒரு பச்சை கலர் துணியை கட்டி வீட்டோட நிலவிலேயே கட்டி விடுங்க. குலதெய்வம் அங்க வாசம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதற்கப்புறம் அந்த கீழே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் கொடுத்துருங்க. எலுமிச்சை மலத்தை எல்லாருமே மூன்று நாள் தலகாணி கடியில வச்சு படுக்க சொல்லிட்டு நான்காவது நாள் குலதெய்வத்தை வேண்டி அதை தூக்கி போட சொல்லிருங்க. கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியில அடுத்த நாள் பொங்கல் செஞ்சு அனைவருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடுங்கள். இந்த பரிகார வழிபாட்டை நீங்க வீடியோ பார்க்கறதுக்காகவெல்லாம் பதிவு செய்யல. உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அதற்கான வாய்ப்பை தான் நான் ஏற்படுத்தி தரேன். உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கையும் உங்க குலதெய்வத்து மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நான் பத்து வருஷமா கைட் பண்ணிட்டு இருக்கேன். பல பேர்த்துக்கு மேஜிக் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும். உங்களை நம்பி, குலதெய்வத்தை நம்பி, பிரபஞ்சத்தை நம்பி செய்யுங்க. நான் செய்யறேன், நான் நல்லா இருக்கேன். என்னை நம்புறவங்களும் செய்யறாங்க, அவங்க அதை விட ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸோ இதனால தான் நான் விடாம ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு பரிகாரத்தை தரேன். So one of the best வழிபாடு. நீங்கள் எந்த கோயிலுக்கு போங்க போகாதீங்க, ஆனால் உங்கள் குலதெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களின் ஆணிவேர் சல்லி வேர். வேர் சரியா இருந்தால் தான் விருட்சம் நல்லா இருக்கும். உங்கள் வேர் உங்கள் குலதெய்வம், குலமே தெய்வம். அந்த தெய்வத்தை பிடித்து அற்புதத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். என் தெய்வம் என்ன நல்வழிப்படுத்துறங்காட்டி தான் என்னால் நாலு பேத்துக்கு நல்லதையே சொல்ல முடியுது. உங்களுக்கும் நல்வழிப்படுத்தட்டும் உங்கள் குலதெய்வமும் என் குலதெய்வமும்.
உங்க குலதெய்வத்தை பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனி ஞாயிறு எந்த ஆன்மீக பொருட்களையும் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் வாங்கினீங்கன்னா இருபது சதவீதம் சிறப்பு சலுகை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையிலையும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். நவம்பர் ஒன்னிலிருந்து சிறப்பு நித்திரை யோகக்கலை அப்படிங்கிற தூக்கத்தின் மூலமாக உங்களோட மன அழுத்தம், மனப்பிரச்சனையை சரி செய்யறதும், தூக்கத்தின் மூலமாக உங்களோட கனவுகளை நினைவாற்றக்கூடிய சூட்சம ரகசியங்களை ஒரு அற்புத பயிற்சி வகுப்பா நான் நடத்த இருக்கின்றேன். கண்டிப்பா இந்த பயிற்சி வகுப்பை கலந்துக்கங்க. நல்லா தூங்கினா நல்லா எந்திரிக்கலாம், நல்லா எந்திரிச்சா அத்தனையும் சாதிக்கலாம். உங்கள் வாழ்வில் நீங்க சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் தன்னம்பிக்கையும் தெய்வீக நம்பிக்கையும் இணைந்த இந்த நித்திய நித்திர யோக கலையில் நீங்க கலந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்ல தான் நடக்குது. விவரங்களுக்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.